நீலகிரியில் காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகமாக இருப்பதால் பள்ளிகளுக்கு இன்றும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் ஐயாசாமி இணைந்திருக்கிறார். ஐயாசாமி, மழை எந்த நிலை எந்த அளவு பெய்து வருகிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, நீலகிரி மாவட்டத்தில் கடந்த வாரம் முழுவதும் பலத்த மழையின் காரணமாக பள்ளிகள் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று முதல் மழையின் தாக்கம் குறைந்து காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக உதகை, குன்னூர், கோத்தகிரி, குந்தா உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்று வீசுவதால் இந்த நான்கு தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று பள்ளி மாணவர்களின் நலன் கருதி விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு தாலுகாக்களிலும் உள்ள பள்ளி மாணவ மாணவர்கள் பயன்படுத்தும் சாலைகளில் ஆங்காங்கே ஆபத்தான முறையில் ராட்சத மரங்கள் இருப்பதால் அந்த காற்றின் காரணமாக விழும் நிலை ஏற்படும். இதனால் மாணவ மாணவிகள் கடும் பாதிப்புக்குள்ளாவார்கள். இதை கருத்தில் கொண்டு நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு இன்று இந்த உதகை, குன்னூர், கோத்தகிரி, குந்தா உள்ளிட்ட நான்கு தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்துள்ளார். அதேபோல் இந்த உதகை மேட்டுப்பாளையம் சாலை எல்லநல்லி பகுதியில் தற்போது மரம் விழுந்து அதை அகற்றும் பணி என்பதும் நடந்து வருகிறது. தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் பலத்த காற்றினால் சாலைகளில் விழும் விழும் மரங்களை அப்புறப்படுத்த தயார் தயார் நிலையில் பேரிடர் மீட்பு குழுவினரும் அதேபோல் தீயணைப்புத் துறையினரும் வருவாய்த்துறையினரும் தயார் நிலையில் உள்ளனர். லாவண்யா.
இதேபோல கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுக்கு நன்றி ஐயாசாமி.